ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் 1483 காலி பணியிடங்கள் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் இந்த பணிக்கு நேர்காணல் எப்பொழுதுலேருந்து தொடங்கும் மற்றும் நேர்காணலுக்கு என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்பாங்கன்ற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் பஞ்சாயத்து செயலாளர் பணிக்கான நேர்காணல் எப்பொழுதுலேருந்து நடக்கும் மற்றும் நேர்காணலில் எந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து கேட்கலாம்ன்ற டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நேர்காணல் சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா 10/10/2025 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 9/11/2025. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்குன்னா தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிட்டல், அதாவது குவாலிஃபைடான அந்த அப்ளிகேஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுறதுல வந்து இருக்கும். ஸோ அதுக்கான நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025லேருந்து 3/12/2025 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ் இதுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அடுத்தது இன்டர்வியூ வந்து எப்போ நடக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025லேருந்து 12/12/2025 வரைக்கும் இந்த இன்டர்வியூ நடக்குது. ஸோ டோட்டலாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து கேட்பாங்கன்ற டீட்டெயில்ஸை நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10th குவாலிஃபிகேஷன்றதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th பேஸில் இருக்கிற சில இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ், அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இருக்கிற சில முக்கியமான கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கபடி பார்த்தீங்கன்னா basic knowledge on the local bodies, அதாவது லோக்கல் பாடிஸ் சம்மந்தப்பட்ட முக்கியமான கொஷின்ஸ் என்னென்னு வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ உங்கள் பகுதியில் விஓ யார், வில்லேஜ் அசிஸ்டன்ட் யார் மற்றும் tahsildar, RI, deputy tahsildar, RDO, deputy collector, sub collector, collector உள்ளிட்ட நபர்கள் யாருன்னு முதல்ல வந்து கிளியராக நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது உங்களுடைய தொகுதியில் எம்பி யார், எம்எல்ஏ யாருன்ற டீட்டெயில்ஸையும் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து கவுன்சிலர் யார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வார்டு மெம்பர் யார், ஊர் தலைவர் யார் உள்ளிட்ட டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு பேசிக் நாலேஜ், அதாவது அடிப்படை அறிவு லோக்கல் பாடிஸில் இருக்கிற கொஷின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. மேலும் உங்கள் பகுதியில் பாப்புலரான விஷயங்கள் என்னென்னன்றதையும் வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பகுதியில் பாப்புலரான ஆறுகள், அதாவது ரிவர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துங்க. நீர்நிலைகள் மற்றும் ஏரிகள் உள்ளிட்ட தகவல்களையும் வந்து மறக்காமல் வந்து எடுத்துக்கங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டேர்மாக வந்து இருக்கும். மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைவாய்ப்பிற்கான அனைத்து தகவல்களையும் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து மறக்காமல் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் this video.